பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
நேற்றைய தினம் பார்த்திருப்போம், எதிர்கட்சி தலைவர் அதிமுகவோட தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்புல என்ன நடைபெற்றது? ஏன்னா அவர் வர்றப்ப கார்ல அவர் எதுக்காக அந்த முகத்தை மூடினாரா இல்ல அந்த முகத்தை துடைக்கிறதுக்காக கர்ச்சீப்பை யூஸ் பண்ணாரான்னு தெரியல. உடனே ஏன் இப்படி மூடினார்னு அது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த சந்திப்புல என்ன நிகழ்ந்தது?
இல்ல, முதல்ல அதாவது காருக்குள்ள ஏறின உடனே வெளியில இருந்து அத்தனை பிளாஷ் லைட் அடிச்சாலே டக்குன்னு இப்படி கை கையில கத்தி போட அப்படி வந்திருக்கலாம். ஒரு எட்டு செகண்ட் கிளிப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எச்ச மீடியான்னு சொல்றதா, எட்டப்பன் மீடியான்னு சொல்றதா, இல்ல ஆர் எஸ் பாரதி சொன்ன ரெட் லைட்னு சொல்றதா, நமக்கு கஷ்டமா இருக்கு இதை யூஸ் பண்றதுக்கு. சரியா? இது ஒண்ணுமே இல்லாத விஷயம். ஏன்னா அவர் ஓப்பனாக சந்திக்க போகிறார்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அட்லீஸ்ட் போன முறை சொன்ன போது அது கூட்டணி வருமா இல்லையா என்னங்கிற ஒரு இதுல இது பண்ணதுனால ஏதோ ரெண்டு கார் மாறி போனார்னாங்க. அது கூட செக்யூரிட்டி காரணத்துக்காக தான் அப்படி ஆயிருக்கும். நேற்றைய தினம் தமிழக அரசு எதிர்கட்சி தலைவருக்கு கொடுத்துள்ள செக்யூரிட்டி அதே கார்ல தான் போயிட்டு வந்திருக்காரு. அதனால எந்த இஷ்யூவே இல்லை. எங்க அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னால் சார், இப்ப லேட்டஸ்ட் சர்வே எல்லாமே இன்று இன்னைக்கு திமுக ஜெயிக்க முடியாது என்ற லெவலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னால், திரு விஜய் அவர்களுக்கு பின்னால சர்ச்சையை வந்து எல்லா சர்ச்சிலையும் இப்ப வீக்லி மீட்டிங்ல இல்லாம ஃபேமிலிஸை தனியா கூப்பிட்டு நீங்க விஜய்க்கு ஆதரவு கொடுக்கணும் என்று கூறப்பட்டு வருகிறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிசம்பர் ஜனவரியில அதை திமுக நோக்கி மாத்துறோம் என்ற அஷூரன்ஸை திமுக கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு நமக்கு விஜய் தான் மாற்று அப்படின்னு சொன்ன விஷயத்தை வைத்து இன்னைக்கு போய் சர்வே எடுத்தால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு நாற்பது ஐம்பது சீட்ல டக் ஆஃப் வார்ல விஜய் வெற்றிக்கு கூட வாய்ப்பு இருக்கும் போல, அல்லது இரண்டாவது இடத்துக்கு நிச்சயமாகவும் முதலிடத்தை நோக்கியும் போற மாதிரி இருக்கு. அதாவது ஆங்கில பத்திரிகை ஊடகங்கள் இன்னும் வெளியிடாத சில சர்வேக்கள், அந்த சர்வே கம்பெனி படியாக பார்த்தால் போன முறை சத்தியம் டிவி அது முழுக்க முழுக்க திமுகவுடனே உடன்பிறப்புகள் அல்லது சர்ச் திரு மோகன் சீலாசன் அவர்கள், அவங்க நூத்தி ஆறு சீட்ல திமுக லீடிங், நூறு சீட்டு நூத்தி ரெண்டு சீட்ல அதிமுக பாஜக மீதி இழுபறின்னாங்க. ஆனால் இப்ப லேட்டஸ்டாக எடுத்த சர்வேல அறுபதுல இருந்து எழுபதுக்குள்ள திமுக குறையுது. நூறு சீட்டு அப்படியே அதிமுக இருக்கு. ஆனால் இழுபறிங்கிறது ஐம்பது அறுபதுக்கு போகுது. விஜய் மூன்றாக ஸ்பிளிட் செய்கிறார். சோ இந்த நிலைமையில நீங்க அதிமுக பாஜகன்னு சொல்லிட்டு வெறும் எடப்பாடி உங்களை நம்பி போக முடியாது. நிச்சயமாக பாமகவையும் இதையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி தேமுதிக ஒன்றிணைங்க, மேலும் சில கட்சிகளை சேர்க்கணும் அப்படின்னும் திரு அப்படின்னு இருக்காங்க. இதுல இன்னொன்னு, பிரிந்த அதிமுக பிரிந்தவர்களை சேர்க்க வேண்டாம், ஆனால் சிலரை என்டிஏ கோட்டால கொண்டு வரலாம். ஆனா டிடிவி இனிமேல் வர முடியாத அளவிற்கு சில தவறான வாசகங்களை பிரயோகிக்கிறார். எடப்பாடி தலைமையை ஏத்துக்க மாட்டேன்லாம். பட் ஓபிஎஸ் இந்த கோட்டால வரலாம். அதை தாண்டி ஒரு மாதம் முன்பே குமுதம் ரிப்போர்ட்டர் போன்ற பத்திரிகைகளில் மிக தெளிவாக போன முறை அமித்ஷா வந்தப்பயே அதிமுக இந்த முறை ஐம்பது இடங்களில் அதிமுக கூட்டணியில பாஜக தனியாக நிற்க வேண்டும் தாமரை சின்னத்தில். அது தவிர என்டிஏவாக எம்ஜிஆர் ஃபார்முலா என்றபடி மூன்றில் ஒரு பங்கு சீட்டு பாஜக கோட்டாக்கு கொடுத்துடணும். அதுல ஓபிஎஸ் போன்றவர்களை இணைத்துக் கொள்ளலாம். இந்த ஐம்பது சீட்டுகளை ஐடென்டிஃபை பண்ண சொல்லியே திருநெல்வேலிக்கு அமித்ஷா வந்தப்ப சொல்லியிருந்தார். அதுல முக்கியமாக சில சீட்டுகள் பார்த்தீங்கன்னா அந்த ஆறுபடை வீடு இருக்கிற திருத்தணி, ஸ்ரீரங்கம் போன்ற தொகுதிகள் கேட்டிருந்தாங்க. அத்தோட மேலும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சீட்டு, முப்பத்தி எட்டு மாவட்டத்துல எல்லா மாவட்டங்களிலும் பாஜக நிற்க வேண்டும் என்ற நிலையும், சென்னை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இங்கெல்லாம் மதுரை போன்ற இடங்களில் அதிமுக செல்வாக்கு இழந்து உங்களுக்கு போன எலெக்ஷன்ல ஏழு சீட்ல அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல கூட ஜெயலலிதா ஒரு இடத்துல கூட டெபாசிட் இழக்கல. சென்னையில ஜெயக்குமாருடைய மகன் சென்னை சவுத்துல டெபாசிட் இழந்தார். அதனால உங்களுக்கு திருவள்ளூர்ல அதிமுக கூட்டணியை சேர்ந்த விஜயகாந்த் கட்சி இழந்தது. இதனால எடப்பாடியுடைய செல்வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட குறைவதாக இப்பொழுது தமிழகத்தின் ஒரு அரசியல் வார இதழ் நடத்தும் பத்திரிகை சார்பான ஏடு இதுவரைக்கும் நூத்தி முப்பது சீட்ல பண்ணியிருக்காங்க. அதுல முப்பது சீட்ல விஜய்க்கு முப்பது சதவீதம் ஓட்டை தொடுகிறது. அதாவது நீங்க இந்த எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஜெயித்த போது அவர் வாங்கிய ஓட்டு முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான். எண்பத்தி ஒன்பதில் அதே இது கரு எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு கருணாநிதி ஒரு திமுக ஒரு பக்கமும், இருபத்தைந்து குடி நாட்கள் குடிசைகளில் போய் தங்கிய ராஜீவ்காந்தி காங்கிரஸ் மூப்பனார் தலைமையில் ஒரு பக்கமும், ஜெயலலிதா அணி, ஜானகி அணி, ஜானகி பிளஸ் சிவாஜி என்ற இருந்து நான்கா இருக்கப்ப முப்பத்தி மூணு சதவீதத்தான் வாங்கி திரு திமுக ஜெயிச்சது. இந்த முறை எலெக்ஷன் அந்த மாதிரி ஒரு ஃபைட் வரப்போகுது. நான்கு முனை போட்டியில முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கினா வெற்றி பெற முடியும். ஆனால் போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக இருபத்தோரு சதவீதமும் திமுக காங்கிரஸ் பாஜக கூட்டணி பதினெட்டும் வாங்குச்சு. ஆனால் இந்த முறை அதிமுகவும் குறைகிறது. பாஜகவில் மோடிக்காக விழுந்த ஓட்டுகள் என்று உள்ளவை திரு டிடிவி ஒரு ஒன்றரை பர்சன்ட், இதெல்லாம் குறைஞ்சா கூட ரெண்டும் சேர்த்தா இப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுல இருக்கு. இதை சரி பண்ணணும். இபிஎஸ் ஜெயலலிதா இல்லை, இபிஎஸ் எம்ஜிஆர் இல்லை, கூட்டணி பலப்படுத்த வேண்டும். எம்ஜிஆர் ஃபார்முலா படியாக எழுபது சீட்டுக்கள் பாஜகவுடைய என்டிஏவிற்கு தர வேண்டும் என்பது தெளிவாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாச்சு. இரண்டு கட்சிகளும் கூட்டணி ஒன்றாக சேர்ந்து இயங்க வேண்டும் என்பது ஏற்கனவே நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க, அது தொடர வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்திருப்போம், நேற்று வந்து பாஜகவோட அந்த சிந்தனை பிரிவு ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதுல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என்னமோ வராதனால பி எல் சந்தோஷ் அவர்களே வந்து வீட்டுக்கு சென்று அவரை அழைத்து வந்ததா செய்திகள்லாம் பார்க்கிறோம். இது என்ன காரணம்?
இல்ல, அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் பல்வேறு விதமான தாக்குதலுக்கு எல்லா நேரமும் வருகிறார். அந்த இதுல அவர் கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஜுரம் இருக்கிறது என்ற வகையில் கொஞ்சம் ஓய்வுல இருந்தார். இந்த மாதிரி பலர் கூடும் இடத்தில் சற்றே காய்ச்சல் இருந்தால் அது பரவிடுமோ என்றும் தனக்கும் ஓய்வு வேண்டும் இருந்தார். மத்தியானம் திரு பி எல் சந்தோஷ் அவரை சரி உடல்நிலை சரியில்லாத தன்னுடைய சிஷ்யனை பார்க்கணும்னு, ஏனால் பி எல் சந்தோஷ் தான் அங்கே கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆபீசராக பணியாற்றியவரை இங்கு சரியான நபர் தமிழகத்திற்கு அண்ணாதுரையால் ஏற்பட்ட தமிழகத்தின் கீழிறக்கம் அண்ணாமலையால் மாறும் என அவரை கொண்டு வந்ததே திரு பி எல் சந்தோஷ் தான். ஸோ தன் சிஷ்யனை உடல்நிலையை பார்க்க போனவர் ஓரளவு இப்ப தேறி ரெடியா இருக்காருன்னு ஒண்ணு நீங்களே வந்து பேசிருங்க, மீடியால இல்லாததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல அவரும் வந்து கலந்து கொண்டார். இவ்வளவுதான் நடந்திருக்கு சார். தெளிவாக மத்திய பாஜக annamalai என்பது தமிழகத்தின் ஃபியூச்சர். அவர் முப்பத்தி ஒன்னில் முடிந்தால் அல்லது முப்பத்தாறில் பிரதான எதிர்கட்சி, முப்பத்தாறுல அவர்தான் முதலமைச்சராக இருப்பார். அதன் பிறகாக அவர் டெல்லியில் பிரைம் மினிஸ்டீரியல் மெட்டீரியல் என ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டுள்ள ஒரு பத்து பேர்ல அவர் இருக்கார், யங்ஸ்டர்ஸ் அந்த பிலோ ஃபார்ட்டில. அதனால அவரை பத்தி ரோட்ல போறவங்க எல்லாம் குறைச்சிட்டு இருக்காங்க. அது எதுவுமே எடுபடாது. அது வந்து அவர் மீது எந்த அளவு தாக்குதல் நடக்கிறதுன்னு சொன்னால் தெளிவாக மக்களுக்கு புரியும்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாடி மோடி பேசினார், தாமரை எங்களுடைய பாஜகவின் சின்னம் தாமரை. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இது குஜராத்தில் பதவி ஏற்றது நாள் முதல் இன்று வரை என் மீது சேறு வாரி எறியப்படுகிறது, சேற்றில்தான் தாமரை பெரிதாக வளரும், இன்னும் அதிகமாக எரியுங்கள். இன்னைக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்தவர் பாரத பிரதமராகி லோக மக்கள் அனைவருக்கும் ஒரு நண்பனாக அவர் மாறி மாறி இருக்கிறார். அதனால அண்ணாமலையும் வளர்த்து விடுவதற்கு திமுக உடன்பிறப்புகள் அல்லது இது திமுகவிடம் காசு வாங்கி கொண்டு செல்லும் ஊபிக்களும் மற்றவர்களும் செய்கிறார்கள்.
இன்னொன்னு, அதே அண்ணாமலை அவர்களை பற்றியான இறுதியான கேள்வி இந்த காணொலியில, அவரை வந்து அரசியல்ல நின்னும் நின்னு எதுவுமே ஜெயிக்கல, ஒரு எம்எல்ஏ ஆகல, ஒரு எம்பி ஆகல, ஆனா அவ்வளவு கோடி சொத்தை வந்து அவருக்கு வந்து இப்ப சம்பாதிச்சிட்டாரு, நிலம் இத்தனை கோடி எண்பது கோடி நிலத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கே சமூக வலைதளங்கள்ல.
இல்ல, நான் ஒரு வேல்யூவர்னு உங்களுக்கு தெரியும். அதாவது யாராவது என்கிட்ட கொண்டு வந்துட்டு ஒரு நிலத்தை காட்டுவாங்க, இதை காட்டிட்டு இது பத்து கோடி போகும் சார், நீங்க எட்டு போட்டு கொடுங்கன்னு. அங்க போய் விசாரிச்சா எண்பது லட்சம் போகும். அதை நாங்க விசாரிக்கிறத அவங்கள வச்சுட்டு விசாரிக்க மாட்டோம். அதுக்கு எங்களுக்குன்னு பல்வேறு விதமாக இது இருக்கு. பட் மக்களுக்கு எளிதா புரியணும்னு சொன்னால் அது எந்த மாதிரி லேண்டுன்னு பார்க்கணும். அது இது நொய்யல் ஆற்று கிட்ட இருக்கிறது, அதோடைய பவுண்டரியே நொய்யலாறு அப்படின்னு அந்த ஈசி இதையெல்லாம் யார் ஷேர் பண்ணாங்களோ சார். இன்னொன்னு கார்த்தி, உங்களுக்கு எப்படிங்க அவர் இடம் வாங்கினது அடுத்த நாளே பாஜகவை சேர்ந்த அல்லது ஆதரிக்கும் ஊப்பிகள் அத்தனை பேருக்கு அந்த ஈசி அவர் வாங்கியிருக்காருன்னு பதிமூணு ஏக்கர் வாங்கியிருக்காருன்னு எப்படிங்க தெரிஞ்சுது? இது எல்லாமே திட்டமிட்டு திமுகவின் இது இதுவான செய்தி பரப்பும் நிறுவனமான பெண் நிறுவனம் திரு மாப்பிள்ளை சார் நடத்துவது அங்கிருந்து பரப்பப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு பாஜக ஆதரவாளர்கள் என்று கருதப்படுகிற உங்களுக்கு மாரிதாஸ் போன்றவர்கள் எடுத்து போட்டனர். இது அவர் தான் எண்பத்தஞ்சு லட்சம். என்ன ஆயிடுச்சுன்னா, தொண்டாமுத்தூரில் நிலம் அப்படின்னா தொண்டாமுத்தூர்ல போய் கூகுள்ல தேடினீங்கன்னா அங்க ஏக்கர் பத்து கோடி போகும்னு இருக்கு. ஆனா இந்த நிலம் எங்க இருக்கு? தொண்டாமுத்தூர் எஸ்ஆர்ஓல பேரூர் தாலுகால இக்கரை பூவம்பட்டிங்கிற ஊரு. அந்த ஊர்ல அவருடைய லேண்டுடைய பார்டரு உங்களுக்கு வந்து நொய்யலாறுன்னு இருக்கு. அதாவது ஒரு ஆறு அல்லது கடல், இதுக்கு பேரு கோஸ்டல் ஜோன். இந்த கோஸ்டல் ஜோன்ல அந்த பவுண்டரி, கோஸ்டல் பவுண்டரியில இருந்து ஐநூறு மீட்டருக்கு எந்த விதமான கட்டுமானமும் கட்ட முடியாது. அடுத்த தொள்ளாயிரம் மீட்டர்லையும் எஃப்எஸ்ஐ பாயிண்ட் நைன் தான் கிடைக்கும். ஸோ இந்த லேண்டை வச்சுக்கிட்டு யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதோடைய கைட்லைன் வேல்யூ வெறும் ஒன்பது லட்சம் ரூபா தான். திரு இது annamalai நாலு கோடிக்கு பதிமூணு ஏக்கர் வாங்கியிருந்தாருன்னா கிட்டத்தட்ட மூணு மடங்குக்கு வாங்கியிருந்தார். திரு இவர் பாத்தீங்கன்னா மாரிதாஸ் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டார். அதை தவிர காசுக்காக பேசும் சில ஊபிக்கள் அல்லது சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்று நான் நினைச்சுக்கிறாங்க. அவங்க சொல்லி யாரும் கேட்கறது இல்லை. என் பேரையே சொன்னா கல்யாணராமன், திரு இது கிஷோர் சாமி, அதுக்கப்புறம் இது இது நேதாஜி மக்கள் கட்சி ஐபிஎஸ் வரதராஜனும் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கார், நாலு லட்சம் ரூபா கைட்லைன் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அதோட மதிப்பு பத்து லட்சம். அவர் சொன்னது கரெக்டு. நாலு கோடின்னு ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா கைட்லைன்ல பண்ணல, நாலு கைட்லைன் படி பாத்தீங்கன்னா அது ஒரு கோடி முப்பது லட்சம் தான். இந்த நாலு கோடிங்கிறது சந்தை மதிப்புங்கிறது தான் இருக்கு. எனவே சார் இன்னொன்னு எண்பது கோடின்னு சொல்றாங்கல்ல சார், அந்த எண்பது கோடின்னு சொல்றவங்க வேணாம் சார், எண்பது வேணாம், எண்பத்தஞ்சு வேணாம் சார், ஐம்பது கோடிக்கு நான் வாங்கி தரேன் சார், ஒரு பைசா கமிஷன் கொடுக்க வேணாம், டிடி எடுத்துட்டு வாங்க, நான் annamalai இருந்து உங்களுக்கு ஐம்பது கோடிக்கு வாங்கி தரேன். சரியா? ஏன் சார் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னொன்னு, அவர் தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அபிடவிட்ல என் என் பெயரும் என் மனைவி பெயரிலும் உள்ள மூவபிள் அசட்ஸ், அதாவது Bank fixed deposits, mutual fund, shares, இதுல ரெண்டு புள்ளி நாலு நாலு கோடி என்னமோ காட்டியிருந்தார். அவை கடந்த ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவிகிதம் சரியான இதுல இருந்தா ஏறி இருந்தா மூணு கோடிக்கு மேல அவர்கிட்ட ஃப்ளோட்டிங் கேஷாகவே, அதாவது ஈக்குவலி லிக்விடேட் பண்ற மாதிரி கேஷ் வச்சிருந்தார். எனவே அதுல வாங்கியிருக்கார் சார். அண்ணாமலையை பத்தி இன்னொன்னா சார், அப்படி நீங்க சொல்ற மாதிரி வாங்குற யாராவது அவங்க பேர்ல வாங்குவாங்களா சார்? உங்களுக்கு எளிதா புரியணும்னா நம்ம இப்ப திமுகல நம்பர் டூ யாருங்க? துரைமுருகன் சார். ஏன் நம்பர் ஒன்னு ஸ்டாலின். அவர் வச்சிருக்கிற காரு அவர் பேர்ல கிடையாது, அவர் பேர்ல வீடு கிடையாது. அவர் பேர்ல இருக்கிற அந்த சித்தரஞ்சன் சாலை வீட்டுக்கு வாங்கறதுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல உதயநிதி ஸ்டாலின் பதினோரு கோடி கடன் கொடுத்ததாக ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் இந்த அவருடைய அபிடவிட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காட்டுறாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல பதினோரு கோடி எப்படி திரு இவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்ததுன்னு யாராவது கணக்கு கேட்டீங்களா? இப்பொழுது இளைஞரான அவர் முதிய இளைய இளவரசர்னு நினைச்சுக்கிறார். இப்ப இன்னொரு இளைஞர் வந்திருக்கார். அதாவது நாங்கள் எல்லாம் தாவீது பரம்பரை, தாவீது தான் இஸ்ரேல்ல அந்த கோத்திரத்துல இருக்கிறவங்க தான் வர முடியும், தாவீது ஜாதியில இருக்கிறவங்க தான் வர முடியுங்கிற மாதிரி திமுகவின் தாவீது ஜாதியை சேர்ந்த அடுத்த தலைவராக இன்ப நிதின்னு முன்னாடி போட்டாங்க, இன்பன் உதயநிதின்னு இப்ப மாத்திருக்காங்க. அவரு ரெண்டே கால் கோடிக்கு கா காரை வாங்கியிருக்கார். அந்த காரை தான் திரு ஸ்டாலின் பயத்த. அவருக்கு எங்க இருந்துங்க ரெண்டே கால் கோடி? யாராவது கேட்டீங்களா? சரி, அடுத்தது வந்துருவோம். இப்போ பினாமியில வாங்குறதுன்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா திரு அறப்போர் ஜெயராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்போ பல பேருடைய தேர்தல் அபிடவிட்டை டவுன்லோட் பண்ணி காட்டியிருந்தாங்க. அதுல துரைமுருகன் சாரு அபிடவிட்ல பார்த்தா ஒரு சொத்து அவர் மனைவி பேரில் இருக்கிறது, அது வேலூர்ல இருக்கிற அந்த இடத்துக்கு எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு யாரோ தானம் கொடுத்தார்கள்னு வந்தது. உடனே அதை ஈசி போட்டு பார்த்து திரு ஜெயராமன் அத அறுபத்தி எட்டுல இது துரைமுருகன் மனைவியின் சகோதரியுடைய மகன் தன் பெயரில் வாங்குறான், அதை அம்மாவுக்கு செட்டில் பண்ண அவங்க தானம் கொடுக்குறாங்க. சார் அரு இவருக்கு இப்ப எண்பத்தஞ்சு வயசுன்னா அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அந்த பையனுக்கு ஒரு வயசோ ரெண்டு வயசோ. சோ திரு துரைமுருகனே பினாமியாக தன்னுடைய சகோதரி மனைவி சகோதரி பையன் பேர்ல வாங்கிட்டு இப்ப திரும்பி வாங்கிட்டு இருக்காரு. இதுக்கு பேர் தான் பினாமி. இப்படி எல்லாம் இல்லாம நேராக தன் பேர்ல வாங்கியிருக்கார் சார். அவர் கணக்கு கொடுப்பார். நீங்க எல்லாரும் கணக்கு கொடுப்பீங்களா? திரு சவுக்கு தன் இரண்டாவது மனைவிக்கு உட்காந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொன்னார். ஆனால் இப்பொழுது மூன்றாவது அல்லது இணைவியாக சேர்த்துள்ள மாலதி பேர்ல மாம்பழத்துல வீடு வாங்கியிருக்காரு. அதுக்கு எங்க இருந்து சோர்ஸ் வந்ததுன்னு காட்டுவாரா? சோ இவங்க எல்லாரும் த அடுத்தவங்களை பாக்குறதுக்கு முன்னாடி உங்க மூஞ்சிய கண்ணாடியில பார்த்து பதில் சொல்லுங்க. திரு அண்ணாமலையும் இதில் விளக்கம் ஒரு கொடுத்துள்ளார், இன்னும் தேவைப்பட்டால் கொடுக்க வேண்டும். அவர் மிகப்பெரிய மாரல் ஹை ஸ்டாண்டர்ட் எடுத்திருக்காரு, அதை அவர் மெயின்டைன் பண்றதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டார் சார். சார் அதாவது சூரியனை பார்த்து ரோட்ல போற யார் வேணாலும் கத்தலாம், கூச்சம் போடலாம், ஆனால் சூரியன் மறையாது. அதே போல சூரியனை இது ஒரு கிராமத்துல ஒரு விதவை சொன்னாலும் அந்த ஊருக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலையை செய்யணும். சேவலை வளர்க்குற வேலை ஒரு விதவை வச்சிருந்தாங்க, அவளை மதிக்கலையா, அதனால சேவல் வாயை கட்டி போட்டுட்டு இன்னைக்கு என் சேவல் கூவலை சூரியன் இன்னைக்கு உதிக்காதுன்னாங்களாம். இந்த மாதிரி தான் இந்த இன்ஃபுளுயன்சர் செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒரு கொடுமை என்னன்னா, திமுகவினர் நேரடியாக பதிவு போடாம இந்த மாதிரி சில்லறைக்கு இன்ஃபுளுயன்சஸ், நான் இதுல எல்லாருமே காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், மாரிதாஸ் போன்றவர்கள் மேல எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் அவர்களும் தினந்தோறும் டொனேஷன் கேட்கிறாங்க. சரியாக வேற பெயர் மூலமாக பெரிய டொனேஷன்கள் அவர்களுக்கு ஊக்குவிப்புக்கு செல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எனவே தயவு அவர் இது வீடியோ போடல, வீட்டுல போட்டு டிலீட் பண்ணார், அப்பயும் மாத்தி மாத்தி வேற செய்திகள் போட்டார். இது எல்லாமே தேவையற்றது. ஆனால் annamalai உடனடியாக ஒரு கரெக்ஷன் கொடுத்திருக்கார். தேவை என்றால் மேலும் விளக்கம் கொடுப்பார். நீங்க உங்க கணக்குக்கு சொல்லுங்க sir. Maridhas yellow bench channel அப்படிங்கிற ஒரு சேனல்ல முப்பது லட்சத்துக்கு வாங்க போறேன்னா அதுக்கு என்ன சார் சோர்ஸ்? அது சொல்வாரா? அதுக்கப்புறம் அது வேண்டான்னு விலகினார். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம கேள்வி கேட்க முடியும். அதனால சார் கிட்டத்தட்ட பதிமூணு அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கெல்லாம் நடத்த விடாம இடி மேல கேஸை போட்டு தடுத்துட்டு இருக்காங்க. உங்க அதாவது அடுத்தது ஸ்டே கொடுத்தா எத்தனை நாள்? கவர்னரும் ஜனாதிபதியும் கையெழுத்து போடலன்னா தொண்ணூறு நாள்ல பில் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டே தொண்ணூறு நாள் தான் வேலிட். அதுக்கப்புறம் ஒன்னே ஜெயிலுக்கு போகணும், இல்லை அந்த வழக்கை முடிக்கணும்னு சொல்லியிருந்தா பொன்முடி வழக்கு என்ன ஆகும், ராகுல் காந்தி வழக்கு என்ன ஆகும்? இன்னும் எத்தனை பேர் பேர்ல ஐ மீன் நிதியமைச்சர் Thangam Thennarasu, K K S S R எல்லா அமைச்சர்கள் பேரும் வழக்குகள் ஸ்டேல இருக்கு. எனவே அவை எல்லாம் வேகமாக முடிக்கணும். தமிழகம் தெளிவாக மாற்றத்தை நோக்கி செல்கிறது. வரலாறு மீண்டும் சாதி அமைக்கப்படும். திமுக வரலாற்றுல ரெண்டாவது தடவை ஜெயிச்சதில்லை, இந்த முறையும் அது நடக்கும்.